அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமையில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்கால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சைராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பயனுள்ள தகவல்களை நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்றா ரெண்டா நான் சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதாவது கந்த சஷ்டி விரதத்தில் இன்னும் பல பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் வந்து என்ன பதில் அப்படின்னு பார்த்துருவோம். ஒன்று ரெண்டுன்னா சொல்ல நிறைய இருக்கு. அதனால வந்து கட்டாயமாக தயவு செஞ்சு முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கையால் முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான மாலை ஒன்று தொடுத்து போட போகிறோம். அந்த மாலை என்ன அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். அதோட எல்லா தெய்வத்துக்கான பூஜை முறைகளும் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரட்டாசி மாதம் வருது, அப்போ பெருமாளோட வழிபாட்டு முறையை சொல்லலைன்னா எப்படி? அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை, கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகுது. வீடியோ பதிவு முழுமையாகவே நான் வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலை வந்து கொடுக்க வந்திருக்கேன்றதுனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற அற்புதமான பயனுள்ள தகவல்கள் உங்களை தேடி வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பதிவு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லிடுறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து திருப்புகழ் புத்தகம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. புத்தகமெல்லாம் இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. நான் வந்து அச்சடிக்க கொடுத்துருக்கேன். வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். வந்ததும் இதே மாதிரி நான் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். புத்தகங்கள்லாம் வந்துடுச்சு, கலெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரிங்களா? அது வரைக்கும் உங்களால் திருப்புகழ் படிக்காமல் இருக்க முடியல அப்படின்னா நான் தினம் ஒரு திருப்புகழ் வந்து ஷார்ட் வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கேன். அதில் வந்து நம்ம சேனலில் போய் ஷார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாவே நான் எத்தனை திருப்புகழுக்கு எல்லாம் தலைப்போடு நான் கொடுத்துருக்கிறேன். இந்த திருப்புகழ் படித்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் தலைப்பாகவே கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் அழகாக தினம் ஒரு திருப்புகழ்னு எழுதி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அது இன்னும் கூடுதல் சிறப்பை தரும். எத்தனை மக்கள் வந்து இப்போ எழுதிட்டு இருக்காங்க தெரியுமா, தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு. அதே சமயம் திருப்புகழ் ஷார்ட் வீடியோ பதிவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணி திருப்புகழ் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. இது எல்லாத்தையும் நான் பார்க்கல, முருகப்பெருமான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது வந்து யாரும் மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி, நான் இப்போ வந்து நான் பெருமாளுடைய வழிபாட்டு முறையை முதல்ல சொல்லிடுறேன். வருகின்ற புதன்கிழமை பதினேழாம் தேதி நமக்கு புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க. இதில் என்ன ஒரு கூடுதல் சிறப்புனா, நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். எந்தெந்த தெய்வத்துக்கு எந்தெந்த நாள் உகந்ததோ அந்தந்த நாள்லயே வந்து சிறப்பான முறையில் அந்த பூஜை முறை எடுத்து செய்யறதுக்கான நாள் அமைஞ்சிக்கிட்டே வருது. அது கொஞ்சம் கவனிச்சிங்களா நீங்கள்? என்னன்னா, புதன்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் சனிக்கிழமை தான் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு. புதன் கிரகத்துடைய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் பெருமாள். அதனால பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால புதன்கிழமை என்று நமக்கு புரட்டாசி மாசம் முதல் நாள் வந்து அமைவது ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் நம்ம எல்லாருமே. அதனால புரட்டாசி மாசம் பிறந்ததுலேருந்து ஒரு மாசம் வரைக்கும் வந்து எல்லாரும் நிறைய பேர் வீட்டில் வந்து அசைவத்தை வந்து தவிர்த்துட்டு ஒரு மாசம் முழுக்க சைவத்துமே வந்து சமைப்பாங்க. இந்த நாளே நமக்கு வந்து கரெக்டான நாள் அப்படின்னு சொல்லி நீங்க சஷ்டிக்கான விரதத்தையும் இந்த நாளே நீங்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சிலர் வந்து பத்தாம் தேதி என்னால் விரதம் வந்து ஆரம்பிக்க முடியல, சஷ்டி விரதம்னு சொல்கிறேன், பதினோராம் தேதி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா நமக்கு பதினோராம் தேதின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு திருக்கல்யாணத்தன்றதுல முடியுது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு வருது. இதுவுமே எங்களுக்கு முடியல அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எந்த டேட் ஆரம்பித்தாலும் கொஞ்ச நாள் தாண்டி போனால் என்ன, சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா நம்ம விரதம் இருந்தானே முருகர்னா வேண்டாம் நான் சொல்ல போகிறாரு. அதனால உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் வந்து கடைபிடிச்சிக்கலாம். சரி, இப்போ நம்ம பெருமாள் விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது இப்போ பெருமாளுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா தளிகை போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. தளிகை அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வாரம் வந்து செய்வாங்க. முதல் வாரம் எடுத்து செய்வாங்க. ஒவ்வொருத்தவங்க குடும்ப வழக்கப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரமே வந்து பூஜை முடிச்சிருவாங்க, தளிகை போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் வரைக்குமே வந்து பெருமாள் வழிபாட்டு முறை உண்டு. தளிகை அப்படின்னாலே வந்து எல்லா ஐந்து வகையான சாப்பாடெல்லாம் செய்து பெருமாள் முகம் போன்றே வந்து வாழை இலையை போட்டுட்டு பெருமாள் முகம் போன்று அழகாக அந்த கலர் சாதங்களை வைத்து அழகாக முக அமைப்பு வைத்து நெய்வேத்தியம் பண்ணுறது தான் தளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் எப்பவுமே அந்த மாதிரி தான் வந்து பெருமாள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செய்வேன். அதுபோல் நீங்கள் உங்களுடைய வழக்கப்படி உங்கள் குடும்ப வழக்கப்படி முதல் வாரமோ இல்லை மூன்றாவது வாரமோ தளிகை போட்டு பெருமாளோட வழிபாட்டு முறையை செய்துக்கோங்க. இதை தாண்டி ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பெருமாளுக்கு மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான்கு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அழகாக புரட்டாசி மாதத்திலேயே அமையுது. நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை பெருமாளிடம் வைத்து இரண்டு மாவிளக்கு போடணும். அரிசி பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு மாவிளக்கு வெல்லம் போட்டு அழகாக பிசைஞ்சு எடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்க, நெய் தான் விட்டு நம்ம தீபமானது ஏற்றணும். அந்த மாவிளக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டையெல்லாம் போடுவேன். அழகாக பட்டையெல்லாம் நான் மூணு மூன்று பக்கமும் வந்து போட்டுட்டு அந்த மாவிளக்கு பார்க்கவே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி வந்து அழகாக செய்து நெய் விட்டுட்டு பஞ்சு திரி போட்டு ரெண்டு மாவிளக்கு வந்து நீங்கள் முதல் வார சனிக்கிழமை அன்று பெருமாளிடம் வைத்து நீங்கள் வழிபாட்டு முறையை நீங்கள் செய்து முடிச்சிருங்க. அதே போல் நான்கு வாரமும் நமக்கு புரட்டாசிலேயே அமைந்துருது. அதனால் நான்கு வாரமும் தொடர்ந்து செய்யணும். ஒரு வாரமும் விடாமல் நீங்கள் செய்யணும். நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, யாராவது செய்வாங்க, பெரியவங்க, உங்கள் கணவர் யார் செய்தாலும் சரிங்க, விடாமல் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நான்கு வாரம் வந்து புரட்டாசி மாதத்திலேயே போட்டுருங்க. குறைஞ்சது அஞ்சு வாரம் வந்து போடணும். அதனால வந்து அஞ்சாவது வாரமாக நிறைவு நாள் அன்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று முடியுது. அதுவும் ஏகாதசி அன்று புரட்டாசி மாதம் முடியுது. அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. அன்று ஐந்தாவது விளக்கா வந்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு ரெண்டு விளக்கு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை என்று போட்டுருங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பானதா. புரட்டாசி புரட்டாசியில் அஞ்சு வாரம் தொடர்ந்து நீங்கள் மாவிளக்கு போட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உண்மையாக செய்து பாருங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்கிறத நீங்கள் கண் கூட உணர முடியும். பொதுவாகவே எல்லா தெய்வத்துக்குமே வந்து மாவிளக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கிருத்திகையில முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு அப்படின்னா கிருத்திகையில மாவிளக்கு போடணும். அம்மனுக்கு அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மாவிளக்கு போடணும். பிள்ளையாருக்கு பதினோரு மாவிளக்கு போட்டு உங்களோட வேண்டுதல் வைத்தீங்க அப்படின்னா நினைச்சது நினைச்சபடியே நடக்கும். அது ஒரு பெரிய அற்புதம் இருக்குது, நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். விநாயகர் பெருமானுக்கு நடந்த அற்புதம் இருக்குது, அது நான் உங்களுக்கு இன்னொரு தனி பதிவாக சொல்கிறேன். அதனால மாவிளக்குக்கு தனி சிறப்பே உண்டு. அதனால நீங்கள் வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய வழிபாட்டு முறை என்பது வந்து மாவிளக்கு போட்டு உங்களோட வழிபாட்டு முறை ரொம்ப எளிமையான முறையில் எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணலாம். நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் தான் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தபடியே நூற்றி எட்டு முறை பெருமாளுடைய ஸ்லோகங்கள் போற்றிகள் எல்லாம் படித்து துளசியால் நீங்கள் அர்ச்சனை செய்தாலே புரட்டாசி மாதத்தில் பெருமாளை முழுமையான தரிசனம் செய்ததுக்கான பலன் நமக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும்.
ஒரு சிலர் வந்து சஷ்டி விரதம் இருக்கும்போது பெருமாளுக்கு விரதம் இருந்து பூஜைகள் செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாங்க, அதில் ஒன்றும் தவறில்லை. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பெருமாளுக்கு பூஜைகள் செய்யலாம். இல்லை நீங்கள் புரட்டாசி விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யலாம். சரிங்களா? இதை விட இன்னொரு சகோதரி என்ன என்ன கேட்டாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து பெரியவங்க யாராவது இறந்துருப்பாங்களே, அவங்களுக்காக திதி நா நாட்கள் வரும் இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி பூஜை முறைகள், அதாவது திதி வந்து நாங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக செய்யணும். அவங்களுக்கு தான் அன்று வந்து நம்ம முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ திதி முறைகள் என்னென்ன வழிபாடு உண்டோ அதையெல்லாம் செய்து முடித்ததுக்கு பிறகு நீங்கள் மாலை நேரத்தில் வந்து பெருமாள் வழிபாடோ முருகர் வழிபாடோ நீங்கள் அதுக்கப்புறமா செய்கிறது ரொம்ப நல்லதுங்க.
சரி, இப்போ கந்த சஷ்டி விரதமாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் என்னென்னா, ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ஒரு பக்கம் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. முதல்ல சந்தோஷம் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வந்து இதுதான் முதல் முறையாக நான் வந்து விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து அதிகமாக நான் வந்து சஷ்டி விரதம்லாம் இருந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறையாக நான் வந்து எடுத்து செய்ய போகிறேன், நான் நான் வந்து விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லி முதல் முறையாக ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்களே, அதை பார்க்கவே எனக்கு உண்மையாகவே அவ்வளோ மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. அதே சமயம் நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் நான் பதிலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறேன். இருந்தாலும் ரிப்பீட்டடாக ஒரு சில கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது, அதுக்கான பதில் சொல்லிடலாம் அப்படின்னு. வருத்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் நான் வீடியோ பதிவிலே சொல்லிடுறேன், ஆனால் அது அழகாக ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதே கேள்வியை கொண்டு வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து கேட்குறீங்க. அந்த ஒன்று தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னும் போது ஏதாவது நீங்கள் பாத்திரம் ஏதாவது தேய்ச்சிக்கிட்டு கூட காதில் வாங்கிக்கோங்க, என்ன சொல்ல வரேன் அப்படின்றத. சரிங்களா? என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து செப்பல் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ மாலை போட்டுக்கிட்டு இருக்கோம், காப்பு கட்டிகிட்டு இருக்கோம், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறோம் போது செப்பல் போடலாமா, காலணி வந்து போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக போட்டுக்கலாம், இதில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க செய்கிற வேலையை பொறுத்து இருக்குங்க. அதனால வந்து போடவே கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் சாமிக்கே நடந்து போய் நம்மளால் அர்ச்சனை செய்ய முடியும். அதனால அவங்கவுங்க வேலையை பொறுத்து நீங்கள் செப்பல் போட்டுக்கோங்க. பக்தி எதுவாக இருந்தாலும் மனசோடு இருந்தாலே போதுமானது. சரிங்களா? அப்புறம் ஒரு சகோதரி வந்து நான் மாலை போட்டுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் மாலை போட்டுக்கிறேன், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அசைவம் கேட்குறாங்க, நான் சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் வேண்டாம் சகோதரி, உங்களுக்கு மாலை போட்டுக்கணும்னு ஆசை இருக்குன்னா ஒரு நாள் கூட போட்டுக்கோங்க. அது முருகனுக்கு தெரியும் இல்லையா? அதனால வேண்டி உங்களோட ஆசையும் உங்களால் வந்து விட முடியல, வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்தாகணும், என்ன பண்ண முடியும்? அப்போது இத்தனை நாள் நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் மாலை போடுறதுன்றதை வந்து தவிர்த்துட்டு ஒரு நாளோ இல்லை ஒரு மூன்று நாளோ மாலை போட்டுக்கோங்க. அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. அந்த ஒரு மூன்று நாள் அப்படிலாம் அசைவம் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியல, அதனால ஒரு மூன்று நாள் அந்த மாதிரி மாலை கூட போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கோங்க. நல்ல முறையாக அந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிங்க. விரதம் என்பது முதல்ல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்தவங்க எல்லாருமே ஒரு வேளை சாப்பிடாம இருக்கீங்களா?
ஏன்னா நான் பதிவில் வந்து நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். நான் இன்னொரு விஷயத்தை பற்றி நான் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன். என்னென்னா எல்லாராலையுமே வந்து ஒரு வேளை சாப்பாடுன்றது வந்து ஸ்கிப் பண்ண முடியுமா, அதாவது விட முடியுமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. மருந்து மாத்திரைங்க எடுத்துப்பீங்க. இல்லை சாதாரணமாகவே இருக்கிறவங்க வந்து அந்த காலை நேர உணவு என்பது கட்டாயமாக உடலுக்கு வேணுங்க. அதனால வந்து ஒரு சிலர்லாம் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றீங்க. ஒரு சிலர் என்னால் வந்து இந்த அல்சர் மாதிரி இருக்குது, அதனால் வந்து என்னால் சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, நான் எப்படிங்க இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியும், அப்போ எதனா தெய்வ குத்தம் ஆகிடுமா அப்படின்லாம் வந்து கேட்குறீங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் அசைவத்தை மட்டும் தவிர்த்தாலே போதுமானது. இந்த ஒரு வேளை சாப்பாடு வந்து நான் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்றது வந்து அதையும் தாண்டி ஒரு பக்தி ஒன்று இருக்கும்ல, அவங்களுக்கும் முருகருக்குமான ஒரு போராட்டம் ஒன்று இருக்கும். என்ன எனக்கு அதெல்லாம் தெரியாத முருகா, நீ எனக்கு இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்து அவங்களுக்கும் முருகருக்கும் நடக்கும். அந்த மாதிரி பிடிவாதமாக இருக்கிறவங்க வந்து ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளையும் இப்போ வந்து சாப்பாடு விட்டுட்டு இருக்கிறவங்களே எனக்கு தெரியும். அதனால வந்து அதில் நம்ம தலையிட முடியாது. நம்மள மாதிரி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், அசைவத்தை மட்டும் தவிர்த்துருங்க. காலை உணவை வந்து நீங்கள் தவிர்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, சரியா? அப்படியே நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கடைசியாக ஒரு ஆறு நாள் வருது இல்லையா, நம்ம வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஆறு நாள் ஒரு வேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதுவுமே உங்களால் முடியல அப்படின்னா ஒன்றும் தவறில்லை. ஆனால் சஷ்டி அன்று, அதாவது மகா கந்த சஷ்டி அன்று மட்டும் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி மட்டும் குடிங்க, சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம அந்த ஒரு நாள் விரதம் இருந்து பாருங்க. அது அப்படி ஒரு சக்தியை உடம்புக்கு வந்து கொடுக்கும். அன்று முழுவதும் முருகா முருகா முருகான்னு அந்த நாமத்தை அந்த நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்களேன், அப்படி ஒரு உடம்புக்குள்ள ஒரு சக்தியானது கிடைக்கும். அன்று ஒரு நாள் வந்து நம்ம வந்து எதுவுமே சாப்பிடணுன்ற எண்ணமும் நமக்கு வராது. தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு அந்த ஒரு நாள் நீங்கள் இருந்து நல்லபடியாக நீங்கள் அந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணுங்க, அதுவே போதுமா, சரியா? இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறையில் வந்து படிக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருந்தேன். அதனால யார் யாருக்கு எது எதெல்லாம் முடியுதோ அதெல்லாம் நீங்கள் அழகாக பாராயணம் செய்துட்டு வாங்க. அதில் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். என்னென்னா ஆறுமுக கவசத்தை பற்றியும் நீங்கள் சொல்லுங்கள், அதையும் எல்லாரையும் படிக்க சொல்லுங்கள் சகோதரி அப்படின்னு வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து உண்மையாக எனக்கு அப்போ தான் எனக்கும் தெரிய வந்துச்சு. என்னென்னா நம்ம வந்து எப்போவுமே சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஆறுமுக கவசம் வந்து இது வரைக்கும் நம்ம படிச்சதே இல்லையேன்னு உடனே நான் யூடியூப்ல அடித்து பார்த்தா ரொம்ப அற்புதமான பாடல் வரிகள்ங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதுலேயும் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் இந்த பதிவு எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து நேற்றுக்கு, அதாவது கிருத்திகை அன்னைக்கு இந்த பதிவு நான் எடுக்கிறேன். அந்த அதாவது அந்த ஆறுமுக கவசம் வந்து கிருத்திகை என்று படிக்கிறது ரொம்ப விசேஷமா. எப்படியெல்லாம் முருகப்பெருமான் வந்து கண்ணில் காமிக்கிறார் பார்த்தீங்களா? அதனால உடனே எல்லாருக்கும் நான் வந்து இந்த பதிவை ஷேர் பண்ணி எல்லாருமே இந்த கிருத்திகை என்று ஆறுமுக கவசம் கேட்கறது ரொம்ப நல்லது, எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால உங்களால் முடியும் அப்படின்னா தினமும் ஆறுமுக கவசம் படிங்க, கேளுங்க. அதுவுமே கூட நல்ல அற்புதமான ஒரு பலனை வந்து உங்களுக்கு தரும்.
இன்னும் வேறு எதனா கேள்வி இருக்காங்க வேணா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் முடிஞ்சால் பதில் சொல்கிறேன். சரி, இப்போ நாம் வந்து நம்ம கையாலேயே முருகப்பெருமானுக்கு ஒரு மாலை ஒன்றை தொடுத்து போட போகிறோம் அப்படின்னு சொன்னாலே அது என்ன மாலை? முருகப்பெருமானுக்கு எல்லா விதமான பூக்களும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ரொம்ப கடம்பு மாலையானது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பூ அப்படின்னு சொல்லலாம். தாமரை மாலை, மல்லிப்பூ மாலை அப்படின்னு ரொம்ப வாசம் நிறைந்த மலர்கள் வந்து அவர் சூடிக்கிறது ரொம்ப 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 ஆசைப்பட்டு அவர் சூடிப்பாராம். மக்களும் வந்து அழகான அலங்காரம் பண்ணி அவருக்கு அவரே அழகு, அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அவருக்கு வந்து அழகான மாலைகள் போட்டு அழகு பார்க்குறது நம்மளுடைய நம்முடைய விருப்பமாக முருகப்பெருமானுக்கு மாலைகள் போட்டு அழகு பார்க்குறோம், அழகை வந்து நம்ம ரசிக்கிறோம். சரி, இந்த மாலைகள் எல்லாத்தையும் விட நான் சொல்லக்கூடிய இந்த மாலையை வந்து போட்டு பாருங்க, முருகப்பெருமான் அப்படியே அள்ளி அணைச்சிப்பாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மாலையும் கூட, அதுவும் நம்ம கையால் ரொம்ப எளிமையான முறையில் செய்ய போகிறோங்க. இதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க செலவு. என்னன்றீங்களா? உங்களுடைய பக்தியும் அன்பும் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாலையை நம்ம ரொம்ப அழகான முறையில் வந்து செய்திடலாம். அப்படி என்ன மாலை அப்படின்னா கந்தர் அனுபூதியை தான் நம்ம வந்து மாலையாக வந்து கட்டி போட போகிறோம். அருணகிரிநாதர் கிளியாக வந்து வடிவம் எடுத்து எழுதிய ஒரு அற்புதமான பாடல் தான் கந்தர் அனுபூதி. ஐம்பத்தி ஓரு பாடல்களை கொண்டது. இந்த ஐம்பத்தி ஒரு பாடலில் முதல்ல நெஞ்ச கனகல்லு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லா பாடலும் அப்படியே தோரணை போல அந்த அந்த பாடல்கள்லாம் படித்து நீங்கள் அதோட அர்த்தம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து விடவே மாட்டீங்க. அதாவது நம்ம மனசு வந்து ரொம்ப கல்லா கல்லா இருக்கக்கூடிய இந்த மனசுல தாமரை இதழ்களை போல இருக்கக்கூடிய உன்னுடைய பாதத்தை வைக்க மாட்டியா முருகா அப்படின்னு வந்து ஒவ்வொரு வரியிலும் ரொம்ப அருமையான வார்த்தைகள் நமக்காகவே அருணகிரிநாதர் வந்து கோர்த்து இருக்கிறார். ஒவ்வொரு பூக்களா எடுத்து கோர்த்தா மாதிரி அந்த ஐம்பத்தி ஒரு பாடல்களையும் வந்து அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கிறாருங்க. அந்த ஐம்பத்தி ஒரு பாடல்களையும் அழகாக நீங்கள் ஒரு பேப்பரில், துண்டு பேப்பரில் அழகாக எழுதி ஒரு மாலையாக கட்டி, அதாவது ஒரு அதாவது ஒரு மாலையாக தொடுத்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு அணிவிச்சு பாருங்க. அப்படி ஒரு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானும் அள்ளி அணைச்சிப்பாரு. சரி, இப்போ இந்த மாலையை எப்படி கட்டலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். எனக்கு கந்தர் அனுபூதி படிக்க படிக்க இந்த மாலையை பற்றி தெரிஞ்சதும் முதல்ல நம்ம முருகப்பெருமானுக்கு இப்படி செய்து போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்தது. எனக்கு வந்தாலே உடனே உங்களுக்கு சொல்லிடுவேனே, நான் செய்கிறேனோ இல்லையோ உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். நான் உங்களுக்கு வந்து இது எப்படி செய்யணும்னு ஒரு வீடியோ பதிவாக கொடுக்கணும்லாம் நினைக்கிறேன். நான் நிச்சயமாக எனக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது. நான் அதுக்கெல்லாம் நேரம் கடத்துறேன் அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை நம்ம எங்கே விட்டுருவோமோ? ஏன்னா எந்த ஒரு செயலுமே இப்போ வந்து இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா நம்முடைய உடலும் இப்போ தூய்மையாக இருக்குது, உள்ளமும் வந்து தூய்மையாக இருக்குது. இந்த நேரம் தான் அற்புதமான ஒரு நேரம். இப்போ நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் இப்போ சும்மா ஒரு பேப்பர் எழுதி வச்சுருக்கேன். இது ரொம்ப நீளமாக இருக்குது, நீங்கள் வேணால் ஷார்ட்டாக எடுத்துக்கோங்க. நெஞ்ச கணக்கல்னு முதல் பாடல், ம் சரிங்களா? இதே போன்று நீங்கள் ஐம்பத்தி ஒரு பாடலும் அழகாக ஒரு சின்னதாக தனி விட்டு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்து சின்ன சின்னதாக கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எடுத்து இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி தெரியுதா?
உல்டாவா இந்த பக்கம் அந்த பக்கம் மடிச்சிங்கன்னா தான் அந்த பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ம் சரிங்களா? அளவு கொஞ்சம் வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் பூவாக கட்டினாலும் சரி, இல்லை ஊசி நூலில் வந்து கோர்த்தாலும் சரி, ஒன் பை ஒன்னாக அப்படியே நீங்கள் அழகாக வந்து கோர்த்துடலாம். வரிசையாக கோருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒன்று ரெண்டுன்னு வேணால் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ கோத்துட்டீங்களே, கோத்ததுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு கலர், இந்த பக்கம் ஒரு கலர், கெச்சி பென் இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் அழகாக ரெட் கலரோ க்ரீன் கலரோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். செய்து காமிக்கணும்னு நினச்சேன், எனக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு, அதனால சொல்கிறேன். நீங்கள் அழகாக வந்து, ஏன்னா ஒரு மாலையாக நம்ம கட்டுறோம் போது வெறும் வெள்ளை நிறமாக இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த வாரம் இந்த வாரம் வந்து கலர் கெச்சில் வந்து பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கலர் பேப்பர் இருக்குல்ல, பசங்களை வந்து சார்ட்லாம் வந்து வரைவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன கலர் பேப்பர் இருக்குது அப்படின்னா அதுலேயும் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை நிற பெண்ணில் வந்து எழுதுங்க, ரொம்ப விசேஷம். எழுதி இந்த மாதிரி அழகாக மாலையை கட்டி நீங்கள் முருகப்பெருமானுக்கு கொண்டு போய் சாற்றுங்க. நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போய் போட்டாலும் சரி, இல்லையா உங்கள் வீட்டில் எல்லாருடைய வீட்லேயுமே வந்து முருகர் படம் இருக்குது, அழகாக அற்புதமாக ஒரு மாலை கட்டி நீங்கள் இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வந்து மாலை கட்டி போட்டு பாருங்கள். நிச்சயமாக மனம் மகிழ்ந்து உங்களுடைய எண்ணங்களை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். பார்க்கலாம் எத்தனை பேர் இந்த மாலை கட்டி நீங்கள் முருகப்பெருமானுக்கு போடுறீங்க அப்படின்றது நான் கண்டிப்பாக எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, சரியா? ஏதான் என்னோட நம்பர் தான் எல்லாரும் வச்சுருக்கீங்களா, வாட்ஸ்அப் நம்பர். அதனால எத்தனை பேர் மாலை செய்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு போடுறீங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். யார் யாரெல்லாம் எவ்வளோ அழகாக செய்து நீங்கள் போடுறீங்க அப்படின்றதையும் பார்க்குறேன். ஏன்னா இந்த ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல் இந்த கந்தர் அனுபூதியை படிக்கிறவங்க வந்து சரளமாக ஒரு பத்து நிமிஷத்தில் படிச்சிருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான பாடல்கள்ங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இல்லை நாளை வந்து லீவு, திங்கட்கிழமைக்கு ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.